தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் முதல் வாரம் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் பலவிதமான சங்கடங்களை இதுக்கு முன்னாடி அனுபவிச்சிருந்திருக்கலாம். யாரோ பிழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனே, ஏன் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லையே, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லையே, இப்படின்ற ஆதங்கமெல்லாம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்க தான் செய்திருக்கும். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் திருமணஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை பார்க்கக்கூடிய அருமையான நேரம் இந்த வாரம். அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வரை தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை அந்த தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய அற்புதமான நேரம். லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தில், தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் கிரக பரிவர்த்தனை. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலனை தர்றது இல்லைங்க, ஒரு வாய்ப்பு தர்றதில்லை. ஒரு ராசியில் ஒரு ஒரு கோடி பேர் பிறந்திருக்கிறாங்க, அஞ்சு கோடி பேர் பிறந்திருக்கிறாங்கன்னா ஒரு ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் சாதகமான பலன் தர்றாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். அந்த மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் செய்துக்கிறதுக்கும் லாபம் சார்ந்த விஷயங்கள் செய்துக்கிறதுக்கும் இந்த நேரம் நல்ல நேரம். நான் ஒரு இடம் வாங்கி வச்சுருக்கிறேனுங்க, அது விற்கலாம்னு இருக்கிறேன், இந்த நேரத்தில் விற்கலாமா? தாராளமாக செய்யலாம். புது தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன், சரி வருமா சரி வராதா? தாராளமாக செய்யலாம். இடமாற்றங்கள் பண்ணலாம்னு இருக்கிறேனுங்க, இல்லை இருக்கிற வீடு வாசல் இது கொடுத்துட்டு வேறு ஏதாவது பெருசாக வாங்கலாம்னு இருக்கிறேனுங்க. மாற்றங்களுக்குரிய நேரம் இந்த நேரம். தொழில் ரீதியாக மண் மனை சார்ந்த விஷயங்கள் மாற்றங்களுக்குண்டான பிரமாதமான நேரம் இந்த நேரம். இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க, நான் உள்ளூர் கம்பெனியில் இருக்கிறேனுங்க, வெளியூர் கம்பெனிங்க மாறலாமா, வெளிநாடு கம்பெனிங்க மாறலாமா? மனுஷனுக்கு யோசனை வர நேரத்தில் பயமும் வரும், எங்கே இருக்கிற வேலை பறி போயிடுச்சுன்னு என்னடா பண்ணுறது? இந்த நேரம்ன்றது மிக சிறந்த நேரம். அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் முன்னுக்கு வருவீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் காளிதாஸ் சார் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் சொன்ன நேரத்தில் இந்த செயல் செய்த நல்லா இருக்கிறீங்க, கட்டாயம் நீங்கள் சொல்லுவீங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டி தான் பழக்கம். முதல் முறையாக நான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுறேன், இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறேன். மறு பேச்சு பேசாமல் நீங்கள் ஆரம்பிங்க, செய்யுங்க, மாற்றங்கள் பண்ணுங்க, கட்டாயம் நல்லா இருக்கும். அதுபோக இந்த புத்திரஸ்தானம், புத்திரபாக்கியமெல்லாம் உண்மையே உண்மைக்கே சொல்லணும்னா கடவுள் கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டு. எத்தனையோ பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத வைத்தியம் இல்லை, பார்க்காத வைத்தியம் கிடையாது, இல்லை கேட்காத ஜோசியம் கிடையாது. எத்தனையோ பரிகாரங்கள் செய்திருக்கோம், ஒரு நல்லது நடக்கலை அப்படின்ற ஆதங்கத்தில் நிறைய பேர் இருக்க தான் செய்வாங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். புத்திரக்காரகன் அப்படின்னா குரு. அந்த புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்க, அந்த லாபஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை ஏற்கனவே படுது. புத்திரகாரகன் புத்திரஸ்தானாதிபதியை பார்க்கக்கூடிய நேரத்தில் குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் சூரியனை கண்ட பனித்துளி போல நீங்கும். அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினோராம் தேதிக்குள்ளார நூறு சதவீதம் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற சிக்கல்கள் சரியாகிறதுக்கான நேரம். தேவைப்பட்ட பயன்படுத்திக்கோங்க. அதாவது குழந்தை பாக்கியமே சுத்தமாக இல்லைன்றவங்க ஒரு புறம் இருப்பாங்க. எனக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்குதுங்க, பத்து வயசு ஆகிப்போச்சு. ஏற்கனவே ஒரு பையன் இருக்கிறான், பன்னெண்டு வயசு ஆகிப்போச்சு, அடுத்த குழந்தை பாக்கியம் இல்லை. ஒன்றோடு ஒன்று துணை இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்காக போராடுறோம், எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் நிற்கலைங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த நேரம் நல்லா இருக்கும், தொந்தரவு இருக்காது. கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பண பிரச்சனை இருக்குது சாமி, கடன் பிரச்சனை இருக்குது சாமி, சம்பாதிக்கிறேனே தவிர சாதிக்கலை, சம்பாரித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தால், தனஸ்தானாதிபதி சனி, தனகாரகன் குரு. தனஸ்தானாதிபதி சனி உங்கள் ராசிக்கு நாலாவது பாவகத்தில் சுபஸ்தானத்தில் வக்கரத்தில் இருக்கக்கூடிய சூழலால் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. பத்தாவது பார்வையை தனஸ்தானாதிபதி தனகாரகன் தன்னுடைய சுயசாரம். இது சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு புல்லரிக்குது. தனஸ்தானாதிபதி அவருடைய சொந்த வீட்டில் இருக்கு, சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரம்ன்றது சனி பகவானுடைய சுய நட்சத்திரம், காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம். அப்போது தனகாரகனுடைய வீட்டில் இருந்தாலும் தனஸ்தானாதிபதி தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கார். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தன்னுடைய சுய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இருவரும் சுயத்தன்மையில் இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். பத்து கோடி ரூபாய் கடன் இருக்குதுங்க, கட்டுவனா கட்ட மாட்டேன்னா எனக்கு தெரியல. பத்து கோடி ரூபாய் கடன் வாங்குற அளவுக்கு தகுதியை கொடுத்த இந்த பிரபஞ்சம், அது மனது முதல்ல நினச்சிக்கோங்க. ஒரு லட்சமாக இருக்கட்டும், பத்து லட்சமாக இருக்கட்டும், பத்து கோடியாக இருக்கட்டும், கடனை வாங்குறதுக்கான தகுதியை இந்த பிரபஞ்ச இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்குதுன்னா அதை கட்டுறதுக்கான தகுதியும் கொடுக்கணும் இல்லையா?
நம்ம பிரச்சனை என்னன்னா, ஒரே நேரத்தில் ஒரே நிமிஷத்தில் எல்லாமே முடிஞ்சிடணுன்ட்டு, சரியாயிடணுன்ட்டு. அப்படி இல்லை. உங்கள் கடன் எப்படி ஆகியிருந்திருக்கும்? ஒரு லட்ச ரூபாய் இருக்கும், பத்து லட்சம் ஆயிருக்கும், பத்து கோடி ஆயிருக்கும். இப்படி ஆர்கானிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போயிருக்கும். ஆனால் நம்மளுடைய எதிர்பார்ப்பு மொத்தமாக கடனை கட்டணும்னா அது ஆகிற கதையா? இந்த நேரம்ன்றது அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினோராம் தேதிக்குள்ளார சம்பாதிக்கிறதுக்கான பாதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அப்போது சம்பாதனை வருதுன்னா கடன் பிரச்சனை கட்டிப்பிடுவோம் இல்லை? அப்போ அந்த கடன் பிரச்சனையை சரியாகிறதுக்கான பாதை இந்த பிரபஞ்சம் கொடுக்குதுன்னு நினச்சிக்கோங்க. அதுக்கு மேலே உங்களுடைய சுய ஜாதகத்தில் தனஸ்தானாதிபதி எப்படி இருக்குது, லாபஸ்தானாதிபதி எப்படி இருக்குது, இந்த மாதிரி அமைப்பை வச்சு பார்க்கும்போது தான் இதுதான் நடக்குன்னு சொல்லிடலாம். இது உங்களுக்கு ராசிக்கு உண்டான பலன் சொல்கிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேர காலங்கள் இப்பேற்பட்ட நேர காலங்கள் முயற்சி செய்தால் மாற்றங்கள் வரும். அதுபோக தனுசு ராசியில் பிறந்தவங்க நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான தெய்வம் என்னன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி தெய்வம், அதாவது வரதராஜ பெருமாள் நாராயணன். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு எந்திரம் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. சத்தியமாக இந்த உலகத்தில் எந்த ஜோசிகாரனும் அந்த மாதிரி ஒரு எந்திரம் செய்ய மாட்டான். அப்பேற்பட்ட அற்புதமான எந்திரம், விலை மதிக்க முடியாத எந்திரம்னு சொல்லலாம். நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் அந்த மாதிரி அவனும் செய்ய மாட்டான், ஒரு லட்சம் கொடுத்தாலும் அந்த மாதிரி செய்ய மாட்டான். சரிங்க, இது வந்து வியாபார நோக்கத்துக்காக இந்த எந்திரம் நான் செய்யலை, மரியாதை நிமித்தமாக இந்த விஷயம் நான் செய்து கொடுக்குறேனுங்க. சம்பாதிக்கிறதுக்கு நாலு காசு சம்பாதிக்கிறது எனக்கு ஜோசியம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு நாலு காசு வருது, என்ன எனக்கு எனக்கு போதுமான ஒரு ஒரு இதுவாக இருக்குது. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது பண்ணணும், மற்றவங்க யார் மற்றவங்க செய்கிறத நம்ம செய்யாமல் புதுமையாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு அஷ்டபந்தனம் பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸில் ஒரு அஷ்டபந்தனம் செய்துக்கிட்டு இருக்கேன். இது ஏற்கனவே எங்கள் முன்னோர்கள் செய்த ஒரு விஷயந்தான். நானும் எனக்கு எனக்கும் என் வீட்டுக்கும் என்னுடைய சொந்தரிக்கமாக ஒரு சில ஆட்களுக்கு நான் செய்து கொடுத்தேன், என்னுடைய நண்பர்களுக்கு செய்து கொடுத்துருக்கேன். ஆனால் இது வந்து இது எல்லாருக்குமே இந்த அமைப்பு போய் சேரணும் அப்படின்ட்டு அந்த விஷயம் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு வீடியோவில் கட்டாயம் அந்த எந்திரத்தை காட்டுறேனுங்க. இந்த பெருமாளுடைய பத்து அவதாரம், மச்ச அவதாரத்திலிருந்து எல்லாம் அந்த பத்து அவதாரம் தத்ரூபமாக வரைஞ்சி பத்து அவதாரத்துக்கு உண்டான அந்த எந்திரங்கள், பத்து எந்திரங்கள் பத்து அவதாரம், இந்த மாதிரி ஒரு தத்ரூபமான ஒரு ஒரு எந்திரம் அஷ்டபந்தனம் உங்களுக்கு நான் செய்து தரேன். அதுவும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? விலை மதிக்க முடியாத எந்திரமாக இருக்கட்டும், தே இருக்கும், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.